அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நாளைய தினம் நம்ம வந்துட்டு என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி இரண்டு எக்ஸ்சேஞ்சுகளும் இரண்டு சந்தைகளும் வந்துட்டு ஒரு சிறப்பு வர்த்தக நேரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அது நாளைய தினம் கண்டிப்பாக சந்தை உண்டு. அதனால் வந்துட்டு அது நிஜ வர்த்தகம். இது வந்து செஷன் வந்துட்டு ரெண்டு விதமாக பிரித்துள்ளார்கள். முதல் செஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு எப்பவும் போல் ஒன்பதுலேருந்து ஒன்பது எட்டு அப்படிங்கிறது ப்ரீ ஓப்பனிங் மார்க்கெட். அதுக்கப்புறம் வந்து ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமானதுக்கப்புறம் பத்து மணிக்கு முடிஞ்சிடும். அப்போ ஒரு மணி நேர வர்த்தகம் நம்மளுக்கு இருக்குது. அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கேப், இடைவேளை வந்து ஒரு மணி நேரம். மீண்டும் பதினொன்று பதினைந்துக்கு சந்தை ஆரம்பமானதுக்கப்புறம் பதினொன்று இருபத்தி மூணு எட்டு நிமிடம். அதுக்கப்புறம் பதினொன்று முப்பதுக்கு வந்துட்டு சந்தை ஆரம்பமாகும். பன்னிரெண்டு முப்பதுக்கு சந்தை முடிஞ்சிடும். இப்போது ஒரு மணி நேரமாக இரண்டு வர்த்தக நே நேரம் இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு நாளை தினம் சந்தையோட நேரத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக சந்தை இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். ஏதேனும் பொசிஷன் வச்சிருந்தா இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம பெய்டு membership கண்டென்ட் நம்ம சொல்லியிருந்தோம். நாளை தினம் வீக்லி அனலைசிஸ் வந்து நாளை தினம் ஆரம்பமாகிறது. விருப்பமுள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதன் தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம வந்து சந்தை நேரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு ஒன்பது மணியிலிருந்து மூணு முப்பதுக்குள்ள ஏதேனும் ஒரு நேரத்தில் நம்ம வந்துட்டு லைவ் மார்க்கெட் அனலைசிஸ் இடையில நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதை வந்து பெய்டு மெம்பர்ஸுக்கு மட்டும் இனிமேல் கொடுக்க போகிறோம். அடுத்தது வார வீக்லி அனலைசிஸ் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம membership க்கு மட்டும் கொடுக்க போகிறோம். விருப்பமுள்ளவர்கள் நம்மளுக்கு வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவல் பெற்றுக்கொள்ளலாம். பரிந்துரை, நிறைய பேர் வந்துட்டு இதில் பரிந்துரை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக பரிந்துரை இருக்காது. கட்டண பயிற்சியில் இருக்கிற விஷயங்கள் இது இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. இது பொதுவான விஷயம், பொதுவான காணொலி. எப்பவும் நம்ம பதிவு பண்ணுற காணொலி தான். வார வீக்லி அனாலிசிஸ் அதுக்குன்னு தனி காணொலி. லைவ் மார்க்கெட், அதாவது மார்க்கெட் நடைபெற்று இருக்கும்போது நம்ம வந்து வாரத்தில் மூன்று நாட்கள் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு எப்பவும் போல் நம்ம வந்து காணொலி பதிவு செஞ்சு அந்த பதிவேற்றம் செஞ்சு அந்த பதிவேற்ற காணொலியை நீங்கள் பார்க்கும் வண்ணமாக இருக்கும். இது வந்துட்டு பன்னிரெண்டு வீடியோக்கள், ஒரு வாரத்துக்கு மூணு வீடியோ வரும். அது மாதிரி பன்னிரெண்டு வீடியோக்கள் வரும். வீக்லி அனாலிசிஸ் எட்டு வீடியோ வரும். இந்த ரெண்டுமே சேர்ந்து எடுக்கிறவங்களுக்கு இருபது காணொலிகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை தினம் ஆரம்பமாகிறது. இது வந்துட்டு நம்மளுக்கு சூப்பர் thank பண்ணியிருக்காங்க.
திருமதி கனிமொழி பாபுராஜ் அவர்கள் வந்துட்டு நூறுரூபா நம்மளுக்கு வந்து சூப்பர் thank, அதாவது நம்ம சேனலுக்கு நன்கொடை செய்துள்ளார்கள். இவர் நம் முன்னா நம்மளுடைய முன்னாள் மாணவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திரு குணசேகரன் அவர்கள். இவர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெம்பர்ஷிப்புக்கும் நம்மளுக்கு தொகை செலுத்தியிருக்காரு. நூற்றி ஒரு ரூபாய் வந்துட்டு நன்கொடையாகவும் கொடுத்துருக்காரு, அதாவது சூப்பர் thank பண்ணியிருக்காரு. திரு குணசேகரன் அவர்களுக்கும் நன்றி. இந்த மாதிரி நன்கொடை வழங்குபவர்கள் அனைவருக்குமே உங்கள் அன்புக்கு நன்றி. இது கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி நன்கொடை வழங்குவதால் ஏதாச்சும் சிறப்பு உங்களுக்கு உண்டா அப்படின்னா அதுவும் கிடையாது. உங்களுக்கு நம்ம சேனல் மேலே இருக்கிற அபிமானத்தினால நீங்கள் ப பண்ணக்கூடியது இது யாருடைய கட்டாயத்தில் இல்லை. அதனால் வந்துட்டு இது வந்து உங்களுடைய விருப்பம், இது கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அதனால் வந்துட்டு தே விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் செய்யலாம். சூப்பர் தேங்க்குங்கிற பட்டனையும் நீங்கள் வந்துட்டு யூடியூப்லேயே இருக்கும், அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது நம்மளுடைய ஜிபே எண் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் ஜிபே நம்பருக்கும் நீங்கள் வந்துட்டு செலுத்தலாம். இது வந்துட்டு மேற்கோள் காட்டுறது மற்றவங்களும் செய்யணும் அப்படிங்கிற ஈர்க்கும் பதிவு கிடையாது. நம்மளுக்கு நன்கொடை வழங்கியவர்களுக்கு அவர்களுக்காக நம்ம இது பண்ணுறோம். அதனால் வந்து இதை காமிச்சு இன்னும் மற்றவர்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இது காண்பிக்கவில்லை. யாரேனும் நன்கொடை வழங்கி அவங்கள நம்ம வந்து பதிவு செய்யாமல் இருந்துட்டு அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அணுங்க, அவங்களுடைய பெயரும் நம்ம வந்துட்டு இது போல் நம்ம காண்பிக்கப்படும். இன்றைக்கி சந்தை ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறோம். நாளை தினத்திற்கு உண்டான லெவல்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு. நேற்றைய தினம் நம்ம வந்து அட்டவணை பார்க்கும்போதே சொல்லியிருந்தோம், இருபத்தி ஒன்று ஐநூறும் இருபத்தி ஒன்று எட்நூறும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதற்குண்டான தொலைவு முந்நூறு புள்ளிகள், இதனுடைய சரிப்பகுதி நூற்றி ஐம்பது. அதனால் இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதை சார்ந்தே சந்தை வந்துட்டு நம்மளுக்கு பயணம் இருந்துள்ளது. என்ன ஒரே ஒரு மனக்குறை அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி தான். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்பே தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு முன்பே தெரியாது. நம்ம வந்து ஆப்ஷன் அட்டவணை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம யூடியூப்லேயே தான் ஒரு நண்பர் வந்து கமெண்டில் கொடுத்துருந்தாரு, ஆப்ஷன் செயினில் ஐவின்னு கொடுத்துருக்காங்களே அது எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு ஒரு வருடத்திற்கு முன்புன்னு நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பெல்லாம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பற்றி நம்ம பேசவே மாட்டோம், ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பற்றி அவர் கேட்கும்போது எனக்கு தெரியல. அதனால் ஒரு சிறப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்ட்டு உங்களை போலவே நம்மளும் வந்து யூடியூப்பில் நிறைய பேர் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பற்றி பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம். நிறைய பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த தகவல்கள் எனக்கு ஒரு திருப்திகரமாக இல்லை.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆய்வு செய்யாமல் பொத்தாம் பொதுவாக சொன்ன மாதிரியே இருந்தது. இம்ப்ளைடு வாலட்டிக்கு உண்டான முக்கியத்துவமே கொடுத்த மாதிரி தெரியல. அப்போ தான் நம்ம வந்து ஒரு தொடர் ஆய்வு செய்ய இதில் ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து இது இப்போ நம்ம ஆப்ஷன் டேபிளை பற்றி யாரும் சொன்னது கிடையாது. நம்மளே தான் நம்ம வந்துட்டு நம்ம கண்டுபிடித்தோம்னா, இல்லை என்னுடைய நண்பர் ஒருத்தர் இந்த மாதிரி இருக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியலன்னாரு, நம்ம ஆய்வு செஞ்சோம். அப்போது ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்கை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வர்த்தகம் பண்ணோம், அது நம்மளுக்கு தெரியாது. நாங்கள் கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் தான். ஏன்னா என்னை பற்றிய ஒரு அறிமுகத்திலே நான் சொல்லியிருப்பேன். நம்மளுக்கோடைய நண்பர் வந்துட்டு அவரும் சொன்னார், ப்ரீ ஓப்பனில் இப்படி இருக்குது, கேப் அப் கேப் டவுனை பற்றி பார்க்கலான்னு அவர் சொன்னார். ஆனால் அவர் வந்து இப்படி பார்க்கலாம்னு மட்டும் தான் சொன்னார். அப்போ இந்த இடத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஆய்வு தொடர் ஆய்வு செஞ்சோம். அதில் நம்ம ஒரு சில விஷயத்தை கண்டுபிடிச்சோம். அதுபோல் நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருந்த நண்பர் தான் நம்மளுக்கு வந்து இம்ப்ளைடு வாலிட்டி ஐவின்னு என்ன அவருக்கு தெரியல, அவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டார். அப்போ அதை பற்றி நம்ம தொடராய்வு செஞ்சோம். அந்த தொடராய்வில் பல விஷயங்கள், ஆனால் இந்த இதில் தான் நிறைய விஷயங்கள் இருந்ததே நம்ம தொடராய்வில் கண்டுபிடிச்சோம். அதற்கப்புறம் தான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பதிவு பண்ணணும். இதனை பற்றி எந்த புத்தகத்தையும் நான் படிக்கலை, யாரையும் நான் பின்பற்றலை. இது வந்து என்னுடைய கண் பார்வையில் நம் வந்து நான் என்ன பார்த்து உணர்ந்தேனோ அதைத்தான் பகிர்றேன். இப்போ நான் பகிர்வது சரியா தவறா என்று கூட தெரியாது. ஆனால் அதை நான் பார்க்கிற எனக்கு சரி என்று பட்டது. இது உங்களுக்கு சரி என்று பட்டால் நீங்கள் பின்தொடரலாம், இல்லை என்றாலாம். ஏன்னா நம்ம மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதும் ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறதும் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்னாலும் ஒரு கலை, ஆர்ட்டுன்னு சொல்லியிருப்போம். அது யார் எப்படி வேணால் எந்த கண்ணோட்டத்தில் வேணாலும் பார்க்கலாம். என்னுடைய அறிவியல் ஆசிரியர் சொல்லுவார், நீங்கள் வந்து கருப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தால், எனக்கு அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த சொன்னது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் முதல் முறை நான் கேள்விப்பட்டது என்னுடைய பள்ளி வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது வந்துட்டு என்னுடைய அறிவியல் ஆசிரியர் வந்துட்டு முதல் முறையாக சொன்னது தான். ஓ, நம்ம கண் பா நேரடியாக பார்க்கிற பார்வைக்கும் நம்ம கருப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தால் கருப்பாக தெரியும், சிவப்பு கண்ணாடி அணிந்து பார்த்தால் சிவப்பாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த பார்வையில் வேணாலும் சந்தையை பார்க்கலாம். அப்போது இங்கே வந்து இது ஒரு கலை, இது சரியா தப்பா, இது சரியா தப்பா, இது சரியா தப்பா அப்படின்னு நிறையா பேர் வந்துட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தொடராய்வு செஞ்சுட்டு கேட்குறீங்க. இது அப்படி கிடையாது. இது சரி தவறு அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இது நீங்கள் பின்தொடர்றீங்க, நீங்கள் நினச்சது நடக்கிற வரை அது சரி, நீங்கள் நினச்சது நடக்காத வரை அது தவறு. அப்போ நீங்கள் நினச்சது நடக்காத வரை அது தவறு அப்படின்னு விட்டு விலகாமல், அப்போது நீங்கள் நினச்சதுக்கு மாற்றா யோசித்து இருந்தால், அதான் மாற்றி யோசின்னு நம்ம ஒரு வீடியோ பதிவு, ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அதனால் இதனை நீங்கள் உணர வேண்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேஞ்ச், ஒரு தினத்தோட ரேஞ்சே நம்மளுக்கு குறைவாக இருக்குது, தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகள் தான். அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு லோ நாற்பது புள்ளிகள் தான் இருந்திருக்கு. அப்போது நம்மளுக்கு ஒரு நாளுக்கு குறைந்தபட்ச தூரம் நூறு. ஆனால் இன்னைக்கு இருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு ஒரு கேப் அப்பா இருந்ததுனால, ஆனால் சந்தை கேப் அப்பா இன்னைக்கு ஆகாம இருந்திருந்தாலும் கூட ஃபிளாட் ஓப்பனிங்காக இருந்திருந்தா டிராவலிங்ல வந்தப்போ எல்லாருமே அனுபவிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு கேப் அப் நடந்து ஒரு சைடுவே மூவ்மெண்ட்டுக்குனால டிகேக்குள்ளே போயிருக்கும். இந்த டிகேக்கு வந்ததுக்கு காரணம் யாரெல்லாம் இம்ப்ளைடு வாலிட்டி பின்பற்றினவங்கள அப்படின்னு தெரியாது. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு பதிவு கொடுத்துருந்தீங்க, இம்ப்ளைடு வாலிட்டி குறைவினால தான் டிகேவாக மாறுச்சு அப்படிங்கிற சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறோம், ஆனால் வந்துட்டு மீண்டும் மீண்டும் நானே சொல்லணும்னு நினைக்கிறீங்க. என்னுடைய எண்ணம் அப்படி கிடையாது. இங்கே பார்க்குறவங்க நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பார்வையில் பார்த்து பழகணுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான். சிலர்லாம் சார் எல்லாமே சொல்லிட்டு நீங்கள் ஆய்வு செஞ்சிடுங்க, வணக்கம் போட்டு முடிச்சிடாதீங்க, தொடர் ஆய்வு செய்யுங்க சொல்லாதீங்க, பதில் சொல்லுங்கிறீங்க. இங்கே வந்து சந்தையை பொறுத்தவரை நம்ம இந்த இடத்துல இருந்தால் பை பண்ணிருங்க நம்ம சொல்லிடலாம். இப்போ இந்த இடத்துல பை பண்ணிருங்கன்னு சொன்னால் இங்கே மேலே போயிடுச்சா ப்ராஃபிட் வந்துருச்சு, நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் கீழே போயிடுச்சு நான் என்ன பண்ணுவேன், ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கலாம்ல நான் ஒரு வாரத்து கேள்வி கேட்பேன். அப்போ நீங்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் அப்போ என்ன சொல்லுவோம், நாங்கள் மாற்றாக ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே தான் இருப்போம். அப்போ இந்த இடத்துல பையாக இருந்தால் ஒன்று, இது பை சப்போர்ட் ஆகாமல் கீழே போச்சுன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தால் தான் இந்த இடத்துல என்ன வர்த்தகம் பண்ணலாம் அப்படின்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கும், நீங்கள் பை பண்ணுன்னு சொல்கிறேன், பை பண்ணி மேலே வந்ததுமே நான் வந்து என்னவா மாறிடுவேன், கடவுளாக மாறிடுவேன் உங்கள் கண்ணுக்கு. ஆனால் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணாமல் கீழே போயிடுச்சுன்னா இவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அப்படித்தான் இவர் சொன்னார், அது நடைபெறலை, அப்போ இவரை இவரை பின்பற்ற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. இது வந்து ஒரு இயல்பாக ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான். அதனால தான் நம்ம வந்து அந்த மாதிரி பதிவே எதுவரை நம்ம கொடுத்தது கிடையாது. காரணம் நீங்கள் வந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. பேங்க் நிஃப்டியை பற்றி நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ நிஃப்டியை பற்றி மட்டும் பார்த்துடலாம். முதலில் நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சர்ஸோட அளவு நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு ஸ்பாட் இருபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி ரெண்டு, ஃபியூச்சர் இருபத்தொன்று அறநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐம்பது புள்ளிகள் பிரீமியத்தில் வந்திருக்கு. நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு பார்த்துட்டு தான் தெரியும், சந்தை இறக்கம் அடைவதற்கு முன்பு ஒரு நாள் டிஸ்கவுண்ட் பத்து ரூபான்னு சொன்னோம். அப்போ எப்படி இது பத்து ஐம்பது ரூபா பிரீமியம் மாறிச்சு? அப்போ லோவில் மார்க்கெட் என்ன இருக்கு, மேலே செல் பண்ணினவங்க எல்லாம் இந்த இடத்துல கவரிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா கவர் பண்ணும்போது டிமாண்ட் கிரியேட் ஆகும். செல்லடித்தவர்கள் பை பண்ணுனது தான் இந்த கவரிங் அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல அவங்க பை பண்ணுனதுனால தான் பிரீமியமாக மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உணர வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்த கான்ட்ராக்டும் பிரீமியத்தில் இருக்கு. நம்ம சொல்லியிருந்தோம் சந்தை கீழே தான் போகிற மாதிரி சந்தை போயிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் நல்ல பிரீமியத்தில் இருக்கிறதுனால எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதோ அது வீறு கொண்டு எழும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து நான் சொன்னதுனால மார்க்கெட் ஏறிடுச்சுன்னு நினைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருந்தால், குறிப்பு இருந்தால் என்னெல்லாம் சந்தை நடைபெறுகிறது அப்படின்னு நீங்கள் தொடர் ஆய்வு செய்யணும். அந்த தொடர் ஆய்வு பண்ணுனா தான் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது வாய்ப்பு அப்படின்ட்டு. சந்தை இருபத்தி ஒன்று அறநூறு கால் அறநூறு புட் ஒரு ஸ்ட்ரேடல், இருபத்தொன்று எழுநூறு கால் இருபத்தொன்று ஐநூறு புட்டு ஸ்ட்ராங்கலாக அமைந்துள்ளது. அப்போ இருபத்தொன்று அறநூறு கால் அண்டு புட்டு தான் சந்தையோட பயணத்தை நிர்ணயம் செய்ய போகிறாங்க. இருபத்தி ஒன்று அறநூறு அதனுடைய ஹை நூற்றி எழுபத்தொம்போது, இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது, இது இருபத்தி ஒன்று அறநூறு, மன்னிக்கவும் நான் தவறாக கணக்கீடு பண்ணிட்டேன். இருபத்தொன்று அறநூறு புட் நூற்றி எழுபத்தொம்போதுனா மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒம்பது. அப்போது இரநூறு வச்சுட்டா இருபத்தொன்று நானூறு, அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று அறநூறு கால் இரநூத்தி பதிமூணுனா இருபத்தி ஒன்று எட்நூற்றி பதிமூணு, அப்போ ப்ளஸ் இரநூத்தி பதிமூணு. இது வந்து ஹை பேஸ்டு ரேஞ்ச். அப்போது இருபத்தி ஒன்று அறநூறு கால் புட்டோட அடிப்படை ஹையில் பேஸில் இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தொன்னுல இருந்து இருபத்தொன்று எட்நூற்றி பதிமூணுக்குள்ள ஜோன் இருபத்தி ஒன்று அறநூறு நடுநிலையாக இருக்க போகிறாங்க. அப்போ இதை முக்கியமாக பார்க்கணும். இருபத்தொன்று அறநூறு புட்டோட க்ளோசிங் நூற்றி பன்னிரெண்டு அப்படின்னால இருபத்தொன்று நானூற்றி எண்பத்தி எட்டு, இருபத்தி ஒன்று அறநூறு கால் நூற்றி எண்பத்தைந்து அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தி ஐந்து. அப்போ இதற்கு உண்டான தொலைவிலையும் சந்தை பயணம் இருக்க போகிறது அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருபத்தொன்று அறநூறு ரொம்ப மையம். இப்போ நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இது பதினாலு ஐம்பது, இது பன்னிரெண்டு. நேற்று இருந்த அளவை விட கொஞ்சம் சற்று குறைவு அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். இப்போ இதோட டைம் வேல்யூ நீங்கள் பாருங்கள். நம்ம காலையில் ஒரு ஐம்பது புள்ளிகளுக்கு உட்பட்டு பார்க்கும்போது நிஃப்டியில் எவ்வளோ டைம் வேல்யூ இருந்தாங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ இருபத்தி ஒன்று அறநூறு டு அறநூற்றம்பது ஐம்பது புள்ளிகள், இது நூற்றி தொண்ணூறு புள்ளிகள், இது வந்து நூற்றி முப்பத்தி மூணு புள்ளிகள். அப்போ மூணு பன்னிரெண்டு ஒன்று முந்நூற்றி இருபத்தி மூணு, ஐம்பது புள்ளிகள்னால் நம்மளுக்கு இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிற இடம். இது பாருங்கள் நூற்றி அறுபத்தி ஒன்று, இவங்க பாருங்கள் நூற்றி பத்து, அப்போது இரநூத்தி எழுபத்தி ஒன்று. அப்போது இந்த டைம் வேல்யூ எவ்வளோ தூரம் கணக்கச்சிதமாக ஒன்றி போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஆனால் டைம் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐம்பது ரூபாய் இருக்க வேண்டியவன் இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா அதிகரித்து முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா இருக்கிறான்னா இந்த ஐம்பது புள்ளிகளுக்கு உட்பட்டு இப்போ சந்தை எங்கே முடிஞ்சாலும் சரி, எக்ஸ்பைரி அன்னைக்கு இதற்குள் எங்கே முடிந்தாலும் ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பு இருக்காது. அதனால இப்போ ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. அதனால வந்துட்டு ஆப்ஷன் பையருக்கு ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் தான் இருக்கும். ஆனால் இம்ப்ளைடு வாலிட்டி குறைந்துருச்சுன்னா இது நின்ன இடத்துலையே டிகே ஆகிடும். அதாவது மார்க்கெட் மூவ்மெண்ட்டே பண்ண வேண்டாம், சைட்வேக்குள்ளே போய் டிகே பண்ணிடும். இது வந்து பதினைந்து அப்படிங்கிறது சராசரியை நம்ம பார்த்துட்டு வர ஆய்வு, அதற்கு உட்பட்டு இருக்குது அப்படின்னா டிகே, அதற்கு மேலே போனால் ஒரு கவரிங், ஏதாச்சும் ஒரு சைடு கவரிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதனை ரொம்ப நன்றாக உற்று பார்க்க வேண்டும். இப்போ வந்து இருபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்கனால இருபத்தி ஒன்று அறநூறு காலும் இருபத்தொன்று அறநூற்றம்பது புட்டும் நம்மளுக்கு ஒரே விலையாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல கால் ஆப்ஷன் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ இதை வந்து காரணம் காட்டும் போது yesterday high above market sustain ஆகிட்டே இருந்தால் நம்ம மேல் நோக்கி போகும். எஸ்டர்டே ஹையை தாண்டலை அப்படின்னா சந்தை டிகேக்கு உண்டான ஒரு பயணமாக மாறிவிடும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அடுத்தது சந்தை பொறுத்தவரை நம்மளுக்கு இங்கே ஆப்ஷன் வர்த்தகத்தோட டிகே அப்படிங்கிறதை புரிந்து அதனை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இது நம்ம சுய விளம்பரம், பெய்டு ட்ரைனிங். நம்ம வந்து ஒரு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம், கட்டண பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து அக்டோ மன்னிக்கவும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி துவங்குகிறது. ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான வகுப்பு துவங்குகிறது. ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்குக்கு உண்டான வகுப்பு நாளை தினம் துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கட்டாயமாக இதில் வரைபடம் இருக்காது, பரிந்துரை இருக்காது. நம்மளோட கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்கன்னு கூட இருக்காது. அப்புறம் எதுக்கு நான் கட்டண பயிற்சி பங்கேற்கணும் அப்படின்னு சிலரெல்லாம் கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக நீங்களாம் வந்துடாதீங்க. நீங்கள் இங்கே நடக்கிற சம்பவங்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம கற்றுத்தர்றோம். நம்ம பார்த்த அனுபவத்தை உங்களுக்கு பகிர்கிறோம். அந்த அனுபவத்தை வைத்து நீங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படின்னு தேவை இருக்கிறவங்க கலந்துக்கலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களும் கலந்து கொள்ள வேண்டாம். இது ஒரு கற்றலுக்குண்டான பயிற்சி. உங்களுக்கென்று நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்குறோம், பின்பற்றுறோம், அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நாங்கள் தரமாட்டோம். உங்களுக்கு ஆன ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் புதிதாக நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதற்காக இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் தருகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.